rss பக்கபலம் இதுல இருக்கா, அவங்களுடைய ஹெல்ப் இதுல இருக்கா, அவங்க வந்து இதுல ஒர்க் பண்ணிருக்காங்களா அப்படின்னு சொல்லி இந்த நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஐம்பதாயிரம் இடங்கள்ல டிராயிங் ரூம் மீட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. அந்த எட்டு ஜோன் பிரிச்சாங்க இல்லையா, அதுல வந்து நூத்தி எழுபத்தி மூணு ஸ்மால் சிட்டிஸை செலக்ட் பண்ணிருக்காங்க. rss கிளை அமைப்புகள்ல இருக்கும் பெண்களும் போய் கலந்துருக்காங்க. இதுதான் ஒரு முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன். election பூத்து மொத்தம் வந்து பதினோராயிரத்தி எழுநூத்தி அறுபத்தாறு பூத்துகள் தான். ஆனா இவங்க அதுக்கும் அதிகமான மக்கள் கலந்து கலந்திருக்காங்க. பங்களாதேஷ் அண்ட் ரோஹிங்கியன்ஸினுடைய ஆக்கிரமிப்பு அங்க அதிகமாக இருக்கு. மகாராஷ்டிராவிலாம் பார்த்தோம்னா நிறைய இஷ்யூஸ் எல்லாம் கடந்துதான் அவ்வளவு பெரிய வெற்றியை வந்து அவங்களால வந்து பெற முடிஞ்சிச்சு. ஆம் ஆத்மி கட்சி வந்து நமக்கு தேவையில்லைன்னு மக்களும் சொல்றாங்க. குறிப்பா காங்கிரஸ்காரங்களே வந்து இந்த கட்சி இல்லாம முடக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் அவங்க பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு இந்தியாவுல வந்து இந்துக்கள் அதிகமா இருக்கிற இடத்துல இத்தனை மதத்தினர் வந்து இவ்வளவு சகிப்புத்தன்மையோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு பதிவெல்லாம் வந்து வந்துகிட்டு இருக்கு. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். modi, இந்த ஜென்மத்துல நீங்க delhi யில ஜெயிக்க முடியாது. ஆம் ஆத்மி ஆம் ஆத்மியை தோக்கடிக்கணும்னா நீங்க இன்னொரு ஜென்மம் எடுத்து வரணும் அப்படின்னு சொல்லி திமிராக அரவிந்த் kejriwal அவர்கள் election உக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. இப்ப அதெல்லாம் மக்கள் எடுத்து போட்டுட்டு ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு அப்படி பேசினாரு, இன்னைக்கு எந்த எந்த லெவல்ல வந்து அவருடைய கட்சி வந்து தாழ்ந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி பேச பேசி நிறைய வீடியோஸ் வந்து இப்ப வந்துகிட்டு இருக்கு. இப்ப வந்து election ல ஜெயிச்சதுக்கு அதிகமான காரணங்கள் சொல்லப்பட்டாலும் rss பக்கபலம் இதுல இருக்கா, அவங்களுடைய ஹெல்ப் இதுல இருக்கா, அவங்க வந்து இதுல ஒர்க் பண்ணிருக்காங்களா அப்படின்னு சொல்லி இந்த நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனுடைய தகவல்கள் இப்பதான் வெளியே வந்திருக்கு. எப்படின்னா ஹரியானா election ஆகட்டும், மகாராஷ்டிரா election ல ரெண்டுலயுமே வந்து rss பங்களிப்பு அதிகமாக இருந்தது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த ஒன்பது இடை இடைத்தேர்தல்கள், சட்டசபை இடைத்தேர்தல்கள்லையுமே rss வந்து இறங்கி ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இப்ப delhi election ல rss வந்து ஒர்க் பண்ணிருக்காங்களா, அவங்களுடைய பங்களிப்பு இருந்துச்சா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தாங்க. இப்ப அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்திருக்கு. எப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் இடங்கள்ல டிராயிங் ரூம் மீட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. ஐம்பதாயிரம் இடங்கள்ல அத மாநிலத்தை முப்பது டிஸ்ட்ரிக்ட்ல வந்து எட்டு ஜோனா பிரிச்சிருக்காங்க. அந்த எட்டு ஜோன்ல மொத்தம் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி மூணு லொகேஷன்ஸ் லொகேஷன் செலக்ட் பண்ணிருக்காங்க. அதுல மட்டும் மொத்தம் நான்கு லட்சம் உறுப்பினர்கள் பொதுமக்கள் கலந்திருக்காங்க. எப்படி வந்து நம்ம டோர் டு டோர் போய் ஆஹ் மக்கள்கிட்ட வந்து கேன்வாஸ் பண்ணணும், என்ன விஷயங்களை எடுத்து சொல்லணும், நம் நாட்டு நம் நாட்டுல வந்து எப்படி இப்ப வளர்ச்சி இருக்கு, எவ்வளவு முன்னேற்றம் போய்கிட்டு இருக்கு, அதே மாதிரி இந்த மாநிலத்துக்கும் வந்து வளர்ச்சி திட்டங்கள் வரணும், modi ஐயா கொண்டு வர்ற எல்லா ஸ்கீம்ஸ்ல வந்து நீங்களும் பயன்பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இப்ப நம்ம ஊர்ல வந்து ஆயுஷ்மான் கார்டு இருக்கு, ஜல்ஜீவன் திட்டம், இது இந்த சின்ன சின்ன இந்த திட்டங்கள் வந்து இந்தியா ஃபுல்லா இருக்கு. ஆனா இந்த திட்டங்கள் வந்து delhi மக்கள்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா ஜல்ஜீவன் திட்டம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்து கொண்டு வந்திருக்கு. அந்த ஜல்ஜீவன் ஸ்கீம் இருந்தாலேவும் delhi ஃபுல்லா நல்ல தண்ணீர் வந்திருக்கும். ஆனா அங்க வந்து மக்களுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு, எல்லாருமே வந்து டேங்கர் லாரி மூலியமாக தண்ணீர் கொண்டு வந்துதான் அந்த மக்களுக்கு சப்ளை பண்றாங்க. அந்த லாரி டேங்கர்ஸ் தான் வந்து அதிகமா வந்து பணத்தை வசூல் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி அது ஒரு மாஃபியாவா செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்ப இவங்க வந்து மேக்ரோ லெவல் மைக்ரோ லெவல்ல இறங்கி rss காரங்க ஒர்க் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த எட்டு ஜோன் பிரிச்சாங்க இல்லையா, அதுல வந்து நூத்தி எழுபத்தி மூணு சுமால் சிட்டிஸை செலக்ட் பண்ணிருக்காங்க. அங்க இருந்து ஒவ்வொருத்தரும் முப்பது டு அறுபது பேர். இது குறிப்பா வந்து பூர்வாஞ்சல் அப்படின்னு சொல்ற ஒரு தொகுதி, ஒரு பகுதி இருக்கு. அது வந்து உத்தரப்பிரதேஷ் அண்ட் பீகாரை ஒட்டுன பார்டர். அந்த மக்கள் தான் அங்க அதிகமாக இருக்கிறாங்க. அவங்க வந்து போஜ்பூரி மொழி மொழி பேசும் மக்கள். அவங்கள்ட்ட வந்து அங்க வந்து ஒரு நாலு எம்பிஸ் வந்து அந்த போஜ்பூரி மொழி பேசுல வந்து ஒரு முக்கியமான கேண்டிடேட்ஸா இருக்காங்க. கேண்டிடேட்ஸ் மீன்ஸ் அவங்க அந்த மக்கள்கிட்ட வந்து அதிகமான ஈர்ப்பு கொண்ட ஒரு நடிகர்களாகவும் இருக்காங்க. அவங்க அவங்க வந்து அங்க கேம்பெயின் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம yogi ஆதித்யநாத் வந்து அங்க பொதுக்கூட்டங்கள் ஒன்பது பொது பொதுக்கூட்டங்கள் அஹ் உத்தரப்பிரதேஷ் முழு இது delhi முழுவதும் போட்டு போட்டதுல அங்க பூர்வாஞ்சல் தொகுதியிலையும் பேசிதான் அவரு அஹ் கங்கையில வந்து நாங்க குளிச்சுட்டு வந்திருக்கோம், யமுனாவுல போய் அரவிந்த் kejriwal உம் அவருடைய மந்திரிகளும் போய் குளிப்பாங்களான்னு சொல்லி கேட்டது ஒரு விஷயம் அங்கதான் ஆரம்பிச்சது. அதே மாதிரி அந்த பூர்வாஞ்சல் மக்கள்கிட்ட எப்படி போய் கேம்பெயின் பண்ணியிருக்காங்கன்னா, மொத்தம் நூறு தலைவர்களை எடுத்திருக்காங்க. அந்த நூறு தலைவர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு நபர் முப்பது டு அறுப அறுபது பொதுமக்கள்கிட்ட போய் டைரக்டா பேசியிருக்காங்க. எப்படின்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனைகள், என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்ப தனிப்பட்ட விஷயங்கள், அதாவது வந்து எங்களுக்கு ரோடு சரியில்லை, தண்ணி வரல, அது மட்டும் இல்லாம எங்களுக்கு வந்து எந்த ஸ்கீமுமே உள்ள வரலன்னு, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும் இல்லையா, அது எல்லாமே அவங்க சொல்றாங்க. அதை வந்து அவங்க கலெக்ட் பண்ணி இவங்களுடைய சீனியர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. சீனியர்ஸ் எல்லாரும் அதை ஃபுல்லா அதை கலந்து பேசி அதுல வந்து எது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் செய்யணும், அந்த மக்களுக்கு என்ன தேவை முதல்ல தேவை இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதை உடனடியாக நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இந்த பூர்வாஞ்சல் தொகுதிக்கு வந்து ஒரு ரெப்ரசன்டேஷனே இல்லாம இருந்தது. election உக்கு பிறகு உங்களுக்கு வந்து நாங்க ஒரு அங்கீகாரம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஆஹ் இந்த இதுக்கு ஒரு ஸ்கீம் கொடுத்துருக்காங்க, பன்னா பிரமுக் ஸ்கீம். இது வந்து election முடிஞ்சதுக்கு பிறகும், நாங்க ஆட்சி அமைச்சதுக்கு பிறகும் இந்த ஸ்கீம் தொடரும். எப்படி இந்த ஒரு நபர் வந்து அந்த முப்பது டு அறுபது நபர்கள்ட்ட பேசி அவங்களுடைய குறைகளை தீர்க்கிற உண்டான அந்த ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, அது வந்து election உக்கு பிறகும் தொடரும் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இப்படி அந்த ஐம்பதாயிரம் கூட்டத்துல மட்டுமேவும் நான்கு லட்சம் வாலண்டியர்ஸ் கலந்துருக்காங்க. இதுல ஐம்பத்தி ஐயாயிரம் பெண்கள், பொதுமக்களாக இருக்கக்கூடிய பெண்கள், அதனுடைய கிளைகள், கிளை அமைப்புகள் இருக்கும் இல்லையா, rss கிளை அமைப்புகள்ல இருக்கும் பெண்களும் போய் கலந்துருக்காங்க. இதுதான் ஒரு முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு பெண்களுக்கு தான் வந்து நம்மளுடைய அடிப்படை தேவைகள் என்னன்னு சொல்லி அதிகமா தெரியும். அவங்க போய் இறங்கி பேசும்போது இன்னும் கொஞ்சம் மக்கள் மத்தியில எடுபடும்னு சொல்லி எல்லாரும் நினைக்கிறாங்க, நானும் நினைக்கிறேன். அப்ப அந்த ஐம்பத்தி ஐயாயிரம் பெண்களும் கலந்துருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இது எல்லாமே வந்து election டேட்டை அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிறகு. ஆனா election டேட்டை அனௌன்ஸ் பண்றதுக்கு முன் முன்னாடியேவும் பதிமூணாயிரம் டிராயிங் ரூம் மீட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. இதுல எப்படின்னா election பூத்துல வந்து நம்ம எப்படி ஒர்க் பண்ணணும், எப்படி வந்து மக்களை வந்து கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. மொத்தம் பதிமூணாயிரம் நபர்கள் வந்து கலந்துருக்காங்க. இதுல பதிமூணாயிரம் மீட்டிங்ஸ் சாரி பதிமூணாயிரம் மீட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. ஆனா election பூத்து மொத்தம் வந்து பதினோராயிரத்தி எழுநூத்தி அறுபத்தாறு பூத்துகள் தான். ஆனா இவங்க அதுக்கும் அதிகமான மக்கள் கலந்து கலந்துருக்காங்க இந்த வாலண்டியர்ஸ். இது வந்து ஒரு நல்ல சிறப்பு அம்சமாக இப்ப எல்லா மீடியாவிலும் பேசப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாத delhi யில இருக்க கேண்டிடேட்ஸை வந்து யாரை போடணும் யாரை போடக்கூடாதுன்னு சொல்லி டாப் லெவல் இருக்கிற அந்த தலைவர்கள்ட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. அது வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள்ல தான் ஒவ்வொரு தொகுதிகளில் வந்து ஆட்களை மாத்திருக்காங்க. ஒவ்வொரு தொகுதிகளில் வந்து அவங்க சொன்ன ஆட்களை போட்டிருக்காங்க. அவங்க போட்டவங்க எல்லாமே இப்ப வின் பண்ணியிருக்காங்க. மக்கள்கிட்ட வந்து நல்ல ரீச் ஆன தலைவர்களா இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஆஹ் இப்ப கிளீன் delhi ன்னு சொல்லி ஒரு கேம்பெயின் கொண்டு போனாங்க இல்லையா, அதுல வந்து இந்த கிளீன் delhi யில இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் அதிகமாக delhi யில இருக்கிறாங்க. அவங்கள ஃபுல்லா வந்து நாங்க சீக்கிரமா வெளியேற்றுவோம்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஏன்னா பங்களாதேஷிஸ் அண்ட் ரோஹிங்கியன்ஸினுடைய ஆக்கிரமிப்பு அங்க அதிகமாக இருக்கு. அவங்கள வந்து கொஞ்சம் வெளியேற்றிட்டாலும் அந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து நம் இந்திய மக்களுக்கு கரெக்டா வந்து சேரும். ஏன்னா அவங்க இருக்கிறதுனால இடப்பற்றாக்குறை ஆகட்டும், ரேஷன் பொருட்கள் ஆகட்டும், கரண்ட் அவங்க அதிகமா திருடுறாங்க. அதுதான் இப்ப உத்தரப்பிரதேசம் முழு முழுவதுமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய விஷயம். கரண்ட்டுகளை இவங்க அதிகமா திருடியிருக்காங்க. ஒரு போஸ்ட்ல ஐம்பது குடும்பங்கள், இருநூத்தி ஐம்பது குடும்பங்கள் வரைக்கும் ஒரே போஸ்ட்ல இருந்து கரண்ட் எடுக்கிறாங்க. அதெல்லாம் இப்ப அது வந்து நம்மளுடைய கவர்மெண்ட்டுக்கு அதிகமான லாசஸ் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட எடுத்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரிதான் ஹேமந்த பிஸ்வ சர்மா அஸ்ஸாம்ல வந்து அந்த இஸ்லாமிய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுல மிகப்பெரிய ரோல் இருக்கு அவருக்கு. அவர் தான் வந்து நினைக்கிறார், எனக்கு நூறு ரூபாய் இருக்கு, இந்த நூறு ரூபாய் நான் உங்க ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா அந்த இல்லீகல் இமிகிரன்ஸை நீங்க சப்போர்ட் பண்றதுனால இதை நான் நூறு பிரிவா கொடுக்குறேன். இது உங்களுடைய இடத்த வந்து அவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்க. ஒரு பத்து பேர் ஒரு காடான பகுதிகளில் போய் ஆஹ் வீடு குடிசை அமைச்சு இருந்துக்கிறாங்க. ஒரு ஐம்பது குடும்பம் வந்தோடனே அங்கே ஒரு தர பள்ளிவாசல் கட்டிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கேட்கறாங்க. இது ஃபுல்லாவே உங்க இடம், நான் என்ன செய்யறதுன்னு சொன்ன உடனேயும் அங்க இருக்க இஸ்லாமியர்களை புரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம இடத்துல வந்து இவங்க காடுகள்ல, பெரும்பாலும் காடுகள்ல நீங்க ஆக்கிரமிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள எல்லாம் வெளியேத்துனாங்க. இப்ப அஸ்ஸாம் கிளீன் ஆயிருச்சு. ஆனா இன்னைக்கு உத்தரப்பிரதேஷ், பீகார், ஒடிஷா, delhi யில அதிகமான இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்கள ஃபுல்லா வந்து இப்ப நாங்க கிளீன் பண்றோம்னு சொல்லி உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இப்ப அவங்கள ஃபுல்லா வந்து கண்டறியப்பட்டு கைது செய்யப்பட்டு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த அஸ்ஸாம் இருக்கும் பார்டர்கள்ல வந்து அவங்கள தங்க வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஹரியானா மகாராஷ்டிரா election ல அறுபத்தி அஞ்சு பிரைவேட் என்ஜிஓஸ் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அங்க ஒவ்வொரு தொகுதிகள்லையும் வந்து தொண்ணூறு மீட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. அதனாலதான் வந்து மக்கள்கிட்ட வந்து ஈஸியா போய் ரீச் ஆக முடிஞ்சுச்சு. இங்க வந்து நூத்தி எழுபத்தி மூணு பிரிவாக பிரிச்சு ஒவ்வொரு மீட்டிங்கும் எப்படி நம்ம வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு எடுத்து மைக்ரோ லெவல்ல அவங்க போய் எடுத்து சொன்னதுனாலதான் இந்த வெற்றி அப்படின்னு சொல்லியும் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மகாராஷ்டிராவிலலாம் பார்த்தோம்னா நிறைய இஷ்யூஸ் எல்லாம் கடந்துதான் அவ்வளவு பெரிய வெற்றியை வந்து அவங்களால வந்து பெற முடிஞ்சிச்சு. இது வந்து அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முப்பதுல ஆம் ஆத்மி கட்சியே வந்து இருக்கக்கூடாது, இது வந்து நம்ம தேசத்துக்கு விரோதமான கட்சி, ஏன்னா மக்களினுடைய நலத்திட்டங்கள் எதையுமே வந்து கொண்டு வந்து நம் அவர் வந்து சேர்க்கல, அரவிந்த் kejriwal சேர்க்கல. அது மட்டும் இல்லாம காஷ்மீரி ஃபைல்ஸ் எல்லாம் வெளியே வரும்போது அவர் அங்க இருக்க சட்டசபையில சொல்றாங்க, அந்த மூவிக்கு வந்து ஒரு வரி விலக்கு வேணும்னு சொல்லி அவங்க கேட்கும் போது அந்த கவர்மெண்ட் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் சரின்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, எதுக்கு இதுக்கு போய் வரி விலக்கு நீங்க கொடுக்குறீங்க, பேசாம இந்த மூவிய நீங்க யூடியூப்ல அப்லோடு பண்ணிட்டாலேவோ எல்லாரும் ஃப்ரீயா பாத்துக்கிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா கிண்டல் பண்றாங்க. இதை வந்து அந்த மக்களே வந்து ரசிக்கல. இது வந்து ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும், இப்படியெல்லாம் நடந்தது உண்மை அப்படின்னு சொல்லி ஒரு வரலாற்று பின்னணி மூலமாக நம்மளுடைய க ஒரு நடந்த வரலாற்றை வந்து அவங்க எடுத்து சொல்லும் போது அதை அவர் வந்து ரொம்ப கேவலப்படுத்தினது வந்து அந்த மக்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி இப்பதான் ஒவ்வொரு ரீசன்ஸா வந்து வெளியே கொண்டு வர்றாங்க. இருபத்தாறு இந்த election ல இவங்க ஜெயித்தது மட்டும் இல்லாம அடுத்து வந்து ஆம் ஆத்மி கட்சி வந்து நமக்கு தேவையில்லைன்னு மக்களும் சொல்றாங்க. குறிப்பா காங்கிரஸ்காரங்களே வந்து இந்த கட்சி இல்லாம முடக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு தகவல். அடுத்து வந்து இப்ப மகா கும்பமேளா நடந்துகிட்டு இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப இந்த நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு நாற்பது கோடி டு நாற்பத்தி ஐந்து கோடி மக்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில மூன்று நாளைக்கு முன்னாடியே வந்து நாற்பது கோடியே எண்பது லட்சம் மக்கள் வந்து அந்த ஆன்மீக திருவிழாவில கலந்துக்கிட்டு புனித நீராடி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அமித்ஷா அவங்களுடைய ஃபேமிலி, அதே மாதிரி புஷ்கர் சிங் தாமி அவங்களுடைய ஃபேமிலி, நம்முடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் எல்லாருமே வந்து புனித நீராடிட்டு போயிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய விஷயமாக உலகம் முழுவதும் வந்து இந்த விஷயம் பரவலா ப பார்க்கிறாங்க. பார்த்து நிறைய நல்ல விஷயங்கள் சொல்றாங்க. ஒரு இந்தியாவுல வந்து இந்துக்கள் அதிகமா இருக்கிற இடத்துல இத்தனை மதத்தினர் வந்து இவ்வளவு சகிப்புத்தன்மையோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு பதிவெல்லாம் வந்து வந்துகிட்டு இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கும்போது நம்ம பக்கத்து நாடான pakistan ல இருந்து எழுபது pakistan இல் இருக்கும் இந்துக்கள் வந்து விசா கேட்டு இந்தியாட்ட அப்ளை பண்ணியிருந்தாங்க. எதுக்குன்னா நாங்க வந்து மகா கும்பமேளாவுல கலந்துக்கிறணும், எங்களுக்கு வந்து அந்த ஒரு வாய்ப்பை கொடுங்க அவங்க அப்படின்னு சொல்லி அவங்க விசா அப்ளை பண்ணும்போது அதுல ரீசன்ஸ் எல்லாம் குறிப்பிட்டிருந்தாங்க. அப்ப நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து அந்த எ எத்தனை பேர், அந்த எழுபது பேருக்குமே வந்து விசா வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து மூன்று நாட்கள் பயணமாக இப்ப நம்ம இந்தியா வந்திருக்கிறாங்க. வந்தவங்ககிட்ட இங்க இருக்க பத்திரிகைக்காரங்க எல்லாம் போய் பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க பேசும்போது நமக்கெல்லாம் மனசு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அவங்க பேச பார்க்கும்போதே நம்மள அறியாம ஒரு நாளா அழுதுட்டேன் அதெல்லாம் பார்த்துட்டு. ஏன்னா அவங்க வந்து இது வந்து எங்க வீடு, எங்க தாய்மண்ல நாங்க இருக்கிறோம், இங்க இருந்து போகவே எங்களுக்கெல்லாம் மனசு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா pakistan பிரியும் போது இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை பத்து சதவிகிதம், pakistan இல் இருக்கும் இருந்த இந்துக்களினுடைய எண்ணிக்கை இருபத்தி நான்கு சதவீதம். ஆனா இன்னைக்கு இரண்டு பர்சன்ட் குறைவாதான் எங்க இருக்கிறாங்க. அத்தனை பேரும் மதமாற்றம் பண்ணியிருக்கிறாங்க, படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அவங்கள இருக்காங்களா, உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு நிறைய பேர் இல்லாம போயிருக்காங்க. இந்த சமயத்துல அங்க இருக்கும் இரண்டு சதவீத மக்கள் வந்து கஷ்டத்தோட தான் இருக்கிறாங்க, பயந்து பயந்து தான் வாழ்றாங்க. ஸ்கூலுக்கு கூட பிள்ளைகளை வந்து அனுப்ப முடியாது அங்க. ஏன்னா அங்க போனோம்னா டியூஷன் படிக்கிற போற இடத்துல கூட அங்க ஏற்கனவே கல்யாணமான ஆண்கள் வந்து அந்த பிள்ளைகளை வந்து ஸ்பாயில் பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு இதை கோர்ட்டு மூலியமா கொண்டு போகும்போது அங்க கோர்ட் என்ன சொல்றாங்க, இப்ப இந்த குழந்தை வந்து மைனர், மேஜராகவும் அந்த ஆளுக்கே திரும்ப கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகளை ஹோம்க்கு அனுப்பிச்சிடுறாங்க. அதனால அங்க இருக்கும் இந்துக்கள் வந்து இது ஸ்கூலுக்கு போகாம அவங்களே படிச்ச குழந்தைகள் இருக்கு, பிள்ளைகள் இருப்பாங்க இல்லையா, ஒரு காலேஜ் முடிச்சவங்க, அவங்க வந்து பத்து பிள்ளைங்க இருபது பிள்ளைகளை ஒரு கோயிலுக்குள்ள உட்கார வச்சு அந்த பிள்ளைகளுக்கு வந்து கல்வி அறிவு கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம pakistan சேனல்ஸ் பார்க்கும் போதே வந்து நமக்கு ஒரு வேதனையாக இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் தெரியும், இருந்தாலும் அது அவங்க உள்நாட்டு விவகாரம் நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இப்ப அங்க இருக்கும் எழுபது இந்துக்கள் வந்து விசா அப்ளை பண்ணி இங்க மகா கும்பமேளா, அயோத்தி, காசி இப்படி இந்த இடங்களுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் போறதுக்காக வந்திருக்காங்க. அதுல பெண்கள் ரொம்ப சந்தோஷமா பேசுனாங்க, ஆண்கள் வருத்தமா பேசுனாங்க. பெண்கள் வந்து அந்த இடத்துக்கு வந்ததுல பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப சொல்றாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, குஷியா இருக்கு அப்படின்னு அவங்களுடைய சந்தோஷத்தை வந்து அவங்க வெளிப்படுத்துறாங்க. ஆஹ் அது அவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் ஒரு நம்மளுடைய சகோதர சகோதரிகள் அங்க போய் அவ்வளவு கஷ்டப்படுறாங்களேன்னு நினைக்கும் போது ஒரு விதமான வருத்தமா தான் இருக்கு. அப்ப அவங்க நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டை சொல்லும் போது நாங்க கேட்டோன்னே எங்களுக்கு விசா கொடுத்தது மட்டும் இல்லாம இப்ப நாங்க இங்க வந்ததுல இருந்து அவங்கதான் எங்களை வந்து பாதுகாக்கிறாங்க, எங்களுக்கு அவ்வளவு வசதிகள் செஞ்சு கொடுக்குறாங்க. போலீஸ் ஆகட்டும், ஆஹ் அங்க இருக்க மற்ற டெலிகேட்ஸ் மத்தவங்களும் சரி, அங்க இருக்கிற சுப்பீரியர் எல்லாருமே வந்து எங்கிட்ட அன்பா பாசமா பேசுறாங்க, பழகுறாங்க, எல்லா வசதிகளுமே எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இங்க அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு இது இவ்வளவு கூட்டத்துக்குள்ள நம்ம இருக்க வேண்டியவங்க, நாங்க அங்க போய் இருக்கிறோம்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. இவ்வளவு கூட்டத்தை பார்த்துட்டு இது எல்லாமே எங்களுடைய சகோதர சகோதரிகள் அவங்க வந்து ரொம்ப அட்டாச்மெண்டா பே பேசுறாங்க. ஏஎன்ஐ மேக்சிமம் எல்லா நியூஸ் சேனல்ஸுமே இதை வந்து வெளி வெளி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டு மீடியா கொண்டு வரல. தயவு செய்து மற்ற இங்கிலீஷ் ஹிந்தி புரியாட்டியும் பரவாயில்ல, இங்கிலீஷ் சேனல்ஸாவது பாருங்க. பாஷை புரியாட்டியுமே பரவாயில்ல, அவங்க பேசுறவனுடைய எக்ஸ்பிரஷனாவது நமக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம பார்க்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்துக்கள். ஏன்னா உலகமே வந்து வியந்து பார்க்குற மகா கும்பமேளாவுல நம் பக்கத்துல இருக்கும் நம்முடைய உறவுகள், ஒரு hindu சகோதர சகோதரிகள் இந்த ஃபங்க்ஷன்ல வந்து கலந்துருக்காங்க. அது வந்து நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம நாட்டு மக்கள் வந்து அது ரொம்ப மிக பிர பிரமாதமா வந்து அவங்கள வந்து வரவேற்கிறாங்க. மாலை போட்டு அவங்கள இந்த அவங்க திலகமெல்லாம் வச்சு கொட்டடிச்சு அவங்கள welcome பண்றதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வந்து நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு. இதை வந்து இன்னைக்கு modi ஐயாவாகட்டும், நம்மளுடைய yogi ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து அதை அந்த கலாச்சாரத்தை வந்து விட்டுறாம பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரிதான் நம்மளுடைய annamalai அவர்களுமே வந்து இப்ப விரதம் இருந்து பழனி முருகன் கோயிலுக்கு நேத்து போயிருக்கிறாங்க. அங்க காவடி எடுத்து அதனுடைய அந்த கலாச்சாரத்தெல்லாம் விடாம இன்னும் இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு நல்ல தலைவர் கிடைச்சிருக்காங்க. எல்லா மக்களும் அரவணைச்சு போற ஒரு தலைவர் கிடைச்சிருக்கிறதாகத்தான் நான் பாக்குறேன். நான் மட்டும் இல்ல, நம்ம தமிழ்நாடே இன்னைக்கு வந்து தூக்கி வச்சு அவரை கொண்டாடுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்ல மாற்றம் வந்து நம்ம தான் கொடுக்கணும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.